இன்றைக்கு 2025 ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி தேய்பிறை. சூரிய உதயம் காலை 5:54. திதி சதுர்தசி. மாலை பிற்பகல் 6:56 பின் அமாவாசை. மதியம் பிற்பகல் 12:52 வரை. அமிர்தயோகம். பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மிதுன லக்னம். நட்சத்திரம் ரோகிணி. மதியம் பிற்பகல் 12:52 வரை. பின் மிருகசீரிஷம். மேல்நோக்கு நாள். சந்திராஷ்டமம். சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகுகாலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. செய்யக்கூடியவை: பொருட்களை வாங்குதல், ஷாப்பிங், நகை ஆபரணம் வாங்குதல், வெளிநாட்டு பயணம், கூட்டு தொழில் தொடங்க ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: மங்கள நிகழ்ச்சிகள், திருமணம், பங்கு வர்த்தகம் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் செலவு, ரிஷபம் தோல்வி, மிதுனம் ஆதரவு, கடகம் அச்சம், சிம்மம் ஜெயம், கன்னி போட்டி, துலாம் பரிவு, விருச்சிகம் நன்மை, தனுசு உயர்வு, மகரம் பகை, கும்பம் சுகம், மீனம் ஜெயம்.